Hey, hi everyone, welcome back to my our channel. Assalamu Alaikum. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு vlog வந்து பார்த்துடலாம். ஸோ நான் அன்னைக்கு எங்கே போயிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, thiruvarurல இருக்கக்கூடிய லட்சுமாங்குடிக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா செம்ம மழை. கிளைமேட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் கிளைமேட் ரொம்பவே நேச்சுரலாக இருந்தது, ரொம்ப க்ளோடியாக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் வந்து எதுக்குன்னா அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் காட்ட தான் போயிருந்தோம். அம்மா ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் பார்த்துருந்தோம். அம்மாவுக்கு சூப்பர் மார்க்கெட்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி அப்படியே சொல்லிட்டு அவங்கள அழைச்சிக்கிட்டு அப்படியே சூப்பர் மார்க்கெட் அப்படியே போயிட்டு சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டிய இருந்துச்சு. நான் அது ஃபஸ்ட் டைம் தான் அந்தக்கிட்ட பார்த்தேன். ரொம்ப thiruvarur மைனில் அந்த லக்ஷ்மாங்குடி அப்படிங்கிற ஏரியா கிட்ட இந்த சூப்பர் மார்க்கெட் பார்த்தேன். பெரிய கடை தான், எல்லா திங்ஸுமே அங்கே இருந்துச்சு. அம்மா வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் மசாலா ஜாமான் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு நான் யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே இருக்க பெல் ஐக்கான ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் தவறாமல் நம்ம வீடியோஸை பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் vlogs, mehndi vlog, makeup and hijab tutorial, travel vlog, shopping, product ரிவ்யூன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் நிறையா வரும். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சாலுமே அந்த கண்டென்ட்டை பற்றி நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்ஷா அல்லாஹ் அதை ரெடி பண்ணி உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் பார்த்துட்டா அம்மாவுக்கு வந்து சோயா சாஸ்னாங்க தான் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நம்ம சோயா அப்படிங்கிற இதுவும் ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நம்ம பிரியாணியில் கூட, வெஜ் பிரியாணியில் கூட போட்டு செய்யலாம். அப்படியே அந்த கறி மாதிரியே டேஸ்ட் கொடுக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இதை பற்றி. ஸோ அதையும் பார்த்து எங்கள் அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து மிக்சடு ஹெல்த்தி மாவு வந்து இது. ஸோன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அப்புறமா அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். ஒரு சைடு வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு மல்லிகை ஜாமான் அந்த மாதிரி மசாலா ஜாமான் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இன்னொரு சைடில் வந்துட்டு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் நம்ம வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பார்க்க நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மானா வந்துட்டு நீ குவைத்து கிளம்புறப்ப எதனா வாங்கிட்டு போயேன் அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்துட்டு எங்கே உடஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்தில் நான் எதுவுமே எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா because வந்து நமக்கு வெயிட்டுமே ரொம்ப கம்மி, 20 kg தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த 20 kgக்கு நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு போக முடியுமோ ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக அதை மாதிரி எடுத்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்துட்டு திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. அப்புறம் வந்து எங்கள் அம்மா இந்த பாக்ஸ் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்ட்டாங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே 6 பாக்ஸ் இருக்குது. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, 250 தான். 250 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தபிள். ரொம்ப நல்லா பாக்ஸ் வந்து நல்லா தரமாக இருந்துச்சு. ரொம்ப மட்டமான அந்த பாக்ஸ் மாதிரிலாம் இல்லை, பிளாஸ்டிக் நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் பார்த்து வாங்கிட்டு, இது பார்த்தீங்கன்னா மேலே மாடியில், இது மாடியில் வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸாக வச்சுருந்தாங்க. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை நான் பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி திங்ஸ் நம்ம வீட்டு கெஸ்ட்னா வராங்கன்னு சொன்னால் மோஸ்ட்லி இந்த மாதிரி இதில் தான் நம்ம வந்துட்டு ஃபுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா? ஸோ பார்க்குறதுக்கு எல்லாமே இருந்துச்சு. பிளாஸ்டிக்லேயும் இருந்துச்சு. பிளாஸ்டிக் மீன்ஸ் அது சரியாக என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது பிளாஸ்டிக் கிடையாது. உங்களுக்கு அது நேம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் விடுங்க. அது பார்க்கறதுக்கு பீங்கா மாதிரியே இருக்கும், ஆனால் அது பிளாஸ்டிக் கிடையாது. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் ரொம்பவே ஹையாக இருந்துச்சு. சின்ன சின்ன மங்கு கூட வந்துட்டு 80 ருபீஸ் 90 ருபீஸ் கிட்டே இருந்துச்சு. அந்த சைடு பார்க்காதீங்க ஃபுல்லாக ஸ்லிப்பராக அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு எப்பவுமே நமக்கு ஒரே பிராண்ட் தான், அதுக்கு அதிகமாக அதுதான் போடுவோம், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இந்த பக்கம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிஃப்ட் ஐட்டம்ஸாக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணிட்டு இருந்தப்போ பார்த்தேன். பட் எல்லாமே கிளாஸு. ஸோ லக்கேஜில் போடும் போது வெயிட்டு அந்த அந்த வந்து கிளாஸ் உடஞ்சிருமோ அப்படின்னு பயமாக இருந்துச்சு. Because நம்ம ரொம்ப சேஃபாக பேக் பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பட் அந்தளவுக்கு சேஃபாக பேக் பண்ணுறதுக்குமே நமக்கு அந்த 20 kgக்குள்ளே நமக்கு இடம் கிடையாது.
ஸோ அதனால வந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே நம்ம ஹஸ்பண்டுக்கு கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக பார்த்துட்டு இருந்தேன். பட் எதுவுமே வாங்க முடியல. பட் இதுனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சின்ன சைஸு வந்து பட் 250 ரூபா 200 ரூபான்னு போட்டுருந்துச்சி. ஸோ அதனால் நான் வச்சுட்டு அதை வாங்கவே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்பி அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு பார்த்தா ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா பூனையை வந்து பொம்மையாக இருந்தாலும் சரி, அது ரியலாக இருந்தாலும் சரி, அது நமக்கு அதை பார்த்து நான் கொஞ்சம் வரவும் மாட்டேன். ஸோ அதை நான் பார்த்துட்டு அப்புறம் பில் பண்ணிட்டு இருந்தோம். லாஸ்ட்டாக வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்துட்டு உங்கள் நேமு அட்ரஸ் ஃபில் பண்ணி போடுங்க, கொடுக்க முடியல நாங்கள் வந்துச்சுன்னா கிஃப்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வருதோ வரலையே நம்மளும் எழுதி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தம்பி ஐஸ்கிரீம் வாங்க பார்த்து எனக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. எப்போ எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணாலும் நமக்கு சுற்றி இருக்கிறவங்களே எப்படியாச்சும் காட்டி கொடுத்துருவாங்க போல ஐஸ்கிரீமை. சரின்னு சொல்லிட்டு அதையும் ஒன்று வாங்கி அப்படியே அந்த ஐஸ்கிரீமும் நாங்கள் வந்து அப்படியே காரில் போகும்போதே நான் சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டுருந்தேன். எங்களுக்கு வரும்போதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் போட்டாங்க. அது மாதிரி போகும்போதும் சரி ரயில்வே கேட்டு போட்டு வச்சுட்டானுவோ. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்புனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான மழை வேறு வந்துருச்சு. நம்மளுக்கு நவம்பர் டிசம்பர் மந்த் வந்துட்டாலே சீரியஸ்லி மழை வந்துடும். ஸோ அது மாதிரி மழைனா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே நாங்கள் அப்படியே வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஈவினிங் நாங்கள் வந்து லட்சுமாங்குடி போனதுனால வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. இந்த டாக்ஸை பார்த்துட்டு அப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அப்படியே வரத்துக்குமே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த vlog. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கைப்பிடி வந்துட்டு அரிசி, அது கூட வந்துட்டு mudukathan keerai, கொஞ்சமாக வந்துட்டு ஒரு வெங்காயம் இதை போட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து தோசை சுட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி. கூட வந்து சால்ட்டு, சோடாப்பு கொஞ்சம் போட்டு ஒரே ஒரு எக்கு எடுத்துக்கோங்க. இந்த தோசை நீங்கள் கண்டிப்பாக சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். நாள்பட ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த இடுப்பு வலி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக க்யூர் பண்ணிடும். ரொம்பவே இடுப்பு வலியில் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி நீங்கள் வந்துட்டு இந்த தோசையை வந்து சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் 4:30 PMக்கு. ஸோ because நான் மார்னிங்லேருந்து கொஞ்சம் அன்றைக்கி டே நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். பட் வந்துட்டு அம்மா விட்டுட்டு நம்ம கிளம்புறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதே யோசிச்சிட்டே உட்காந்துக்கிறதுனால எனக்கு வந்து பேக் கூட பண்ண முடியல. Because நான் டிக்கெட் கேன்சல் பண்ணிடுவா அப்படி இப்படின்னா சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இவங்க திடீர்னு உடம்பு சரியில்லைங்கிறாங்க, திடீர்னு நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க விட்டுட்டு எப்படி போகிறது அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்துட்டு நான் கேன்சல் பண்ணிடுவா அப்படின்னா பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியா எங்கள் அம்மா நீ கிளம்பு பார்த்துக்கலாம், என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதோட சரின்னு சொல்லிட்டு தான் நான் திரும்பி வந்து 4:30 போல் ஈவினிங்கே பேக் பண்ண ஆரம்பித்தது. ஸோ அந்த பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதில் வந்து நான் மசாலா வச்சுருக்கேன். நீங்கள் பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் வச்சு நல்லா வந்துட்டு சுற்றிடுங்க. Because எப்படி இருந்தாலும் லக்கேஜ் கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால நான் இந்த மாதிரி ரொம்ப நான் திங்ஸ் எடுத்துகிட்டு போகல, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் தான் எடுத்துகிட்டு போனேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு அந்த வத்தல் இருந்துச்சு. அது கூட வந்துட்டு ஏன் ஃபுல்லாக கேப் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் சின்ன சின்ன மசாலா எல்லாத்தையுமே நான் உள்ளே வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம ஸ்பேசஸ் வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு இடம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரினா வந்துட்டு அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சுட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டைம் ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி வச்சுட்டு பார்த்தா கடைசியில் இடமே இல்லாத போல் இருந்துச்சு. அடுத்து அகெயின் திரும்பி ரீஅரேஞ்ச் பண்ணினேன். ரீஅரேஞ்ச் பண்ணும் போது தான் எனக்கு வந்து ஸ்பேஸ் கிடச்சிச்சு எனக்கு சொல்லப்போனால். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் அப்ராட் கிளம்புறீங்கன்னு தெரிஞ்சிட்டாலே பாக்ஸுக்குன்னா அந்த டைம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் பாக்ஸுக்கு வந்து ரொம்ப லோ லோன்னு அலைய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு கரெக்டான பாக்ஸே கிடைக்கல. அதுவும் மழை டைமில் வேறு போனதுனால பாக்ஸ் எடுக்கவே முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் பாக்ஸ்னால் ஊறி போச்சு, பாக்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னென்னத்துக்கோ நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணுவோம், பாக்ஸ்க்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கலாம் போல் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளேயே சில திங்ஸ்லாம் வச்சுக்கிட்டேன். இது என்ன பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி சட்டி. அது எனக்கு வந்துட்டு நெட்டு போயிடுச்சு. ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக நான் இந்தியா வரும்போது கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஹேண்ட் லக்கேஜ். ஹேண்ட் லக்கேஜ் பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளக்க ஜிப் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் என்னோடய இன்னர் வேர்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் உள்ளக்க. ஸோ அதுக்கப்புறமா எனக்கு என்னுடைய தேவையான அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு டே டு டேயில் போடுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சரி அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி சில ட்ரெஸ்ஸஸ்மே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுக்கிட்டேன். அடுக்கி வச்சுட்டு ஃபைனலாக நான் வெயிட் போடும் போது வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே வெயிட் அதிகமாகிடுச்சு. ஹேண்ட் லக்கேஜ் 10 kg கிட்டே வந்துட்டு. அப்புறம் சொன்னாங்க ஹேண்ட் லக்கேஜ் 7 kg மட்டும்தான். பட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஹேண்ட் லக்கேஜ் 10 kgக்கும் மேலே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் வந்துட்டு 20 kg ஒரே பாக்ஸாக போடலான்னு தான் பார்த்தேன். பாக்ஸுமே கிடைக்காதனால ரொம்ப இதாகிடுச்சு. 2 பாக்ஸஸாக போட்டுட்டேன். ஸோ அதை விட ஹேண்ட் லக்கேஜ் ரொம்ப அதிகம். எதை வைக்கிறது எதை எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியாத அளவுக்கு இதாகிடுச்சு. சரி ஓகே ஃபைன், நம்ம நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் வந்தாங்கன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து நாகூரில் வாங்கினேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஹேர் பேண்ட் எல்லாமே. ஸோ அதையே நான் வந்துட்டு அப்படியே எடுத்து சைடில் வந்து ஜிப் இருக்கும் இல்லையா, அந்த ஜிப்பில் வந்து சைடில் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். கவருக்குள்ளே வச்சே வச்சுட்டேன். Because அது அழுக்காயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ வந்து மற்ற மற்ற திங்ஸ்லாம் எல்லாமே எடுத்துக்கிட்டு முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு பார்த்தா திரும்பி இன்னும் இருக்குது. இதெல்லாம் எப்படி வைக்கிறதுனே தெரியாமல் நான் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஃபைனலி என்னோடது வந்து ரொம்ப வைக்க முடியலை. Because அது வந்து வெயிட்டை பார்த்து 10 kg வந்ததுனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன் வெளியில். ஸோ வச்சிக்க முடியலை. இதை கொஞ்சம் மட்டும்தான் நான் அப்புறமா ஃபைனலாக எடுத்துகிட்டு வந்தேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வத்தல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரை பண்ணுறது. ஸோ இதை வந்துட்டு வச்சாங்க அம்மா வந்து செஞ்சு. பட் என்ன ஆகிட்டுனா மழை சீசனில் வந்து என்ன ஆகிட்டு இது பூசின பொழுது கொஞ்சம் வீணான மாதிரி ஆகிடுச்சு. இருந்தாலும் வெளியில் எடுத்து வச்சு பார்த்தேன், பட் நல்லா இல்லை. அதனால் வச்சுட்டு வந்துட்டேன் வேணான்னு சொல்லிட்டு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு திண்டுக்கல் thalapakatti biriyani மசாலா வந்துட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலாஸ் எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். இது ஒரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஃபுல் வீடியோ சொல்லேன். இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஆர்ட்ரு பண்ணி நாங்கள் இது வந்து செஞ்சோம். எதுவுமே லோக்கலில் வாங்கலை, ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி ப்ராடக்டாக வாங்கி நாங்கள் எல்லாமே செஞ்சோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சோம்புனா வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுட் மிஷின் இருக்கும் இல்லையா, வெயிங் ஸ்கேலு, அதை வச்சு நான் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். ஸோ அது மாதிரி வந்துட்டு இதுனா ஒரு ஏலக்காய் 30 கிராமு, இதை மாதிரி வந்துட்டு கிராம்பு, அப்புறம் அன்னாசி பூ, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி மல்லி, அப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் வந்துட்டு சோம்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டேன். பட்டைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பட்டை இருக்குது. ஸோ அந்த மாதிரி பட்டைகள்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக செய்யும் போது டேஸ்ட்டு வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அதோடைய ரெசிபி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் மெஷர்மெண்ட்டோட ரெசிபி சொல்கிறேன். ஸோ இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வரும்போது நீ செஞ்சு கொண்டு வந்துரு பிரியாணி மசாலா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு 1 to 2 minutes வந்துட்டு நம்ம வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். அந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நான் லோக்கலில் இருக்கக்கூடிய மில்லில் போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சிலேயே அரைச்சிருக்கலாம், பட் வந்துட்டு நமக்கு டைம் இல்லை, அந்த டைம் கிளம்புற டைம், ஏன்னா because அதனால் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், ஃபுல்லாகவே மிக்சியில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்ததுனால எடுத்துட்டேன். போகிற வழியில பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே மெஹந்தி வந்து ரொம்பவே கேட்டாள். நான் எப்போவுமே லாஸ்ட் டைமில் யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டேன். பட் ரொம்ப கேட்டதை வாட்டி நான் அன்றைக்கி போகிற வழியில் அப்படியே அவளுக்கும் மெஹந்தி எடுத்துக்கிட்டே கொரியர் போடலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். போகிற வழியில் அப்படியே வெயிட்டுக்கிட்ட எல்லாத்தையுமே ஆட்டோவில் போயிட்டு வெயிட் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தால் எனக்கு ஷாக் ஆகிட்டு 2 தடவை வெயிட் எடுத்தேன் நான், ஏன்னா அதிகமாகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படியே வெயிட்லாம் பார்த்துட்டு இங்கே வந்துட்டு ஃப்ரெண்டுக்கு அப்படியே வந்துட்டு மெஹந்தி போட்டுட்டு இந்த பக்கம் மில்லில் போய் மசாலா எல்லாத்தையுமே அரைச்சிக்கிட்டு வந்து திரும்பி வந்து அதை வந்து அப்படியே காய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மதியம் லஞ்சுக்கு வந்து அம்மா வந்துட்டு புலவு சோறும், அதாவது நெய் சோறுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் ஈரல் கிரேவி, மட்டன் ஈரல் கிரேவியும் தால்ச்சாவும் போட்டிருந்தாங்க. அன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ அன்றைக்கி வந்து அதையும் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்படியே இருந்தேன். அப்புறம் வந்து சில ட்ரெஸ்ஸஸ்னால் பார்த்தீங்கன்னா அயன் பண்ண வேண்டியது புது ட்ரெஸ் தான், அப்படியே வச்சதுனால கொஞ்சம் ரொம்ப சுருக்கமாகிடுச்சு. அதெல்லாமே அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம வந்துட்டு கரெக்டாக நம்ம வந்துட்டு பேக் பண்ணி எதுனா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரட் புர்கா. இந்த புர்கா எப்போயுமே அயன் பண்ண மாட்டேன். அது மாதிரி தெரில அன்றைக்கி அயன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி போய் அவ்வளோதான் தாறுமாறாக ஆயிடுச்சு.
இந்த மாதிரி யாராச்சும் புர்கா வந்து அயன் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஓவர் ஹீட் வச்சு அயன் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் அயன் பண்ணால் போகிறது பெட்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன்ல ஆல்ரெடி, அந்த மசாலாக்கு பிரியாணி மசாலாக்கு அரைச்சிட்டு மீதி இருக்கிற ஸ்பைசஸ்லாம் எடுத்து இன்னொரு பாக்ஸில் வந்து நான் பேக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். Because first இப்போ வெயிட்டு போட்டுட்டேன், ஏன்னா வெயிட்டு பார்க்கணுமேங்கிறதுக்காக போட்டு வந்துட்டு அப்புறமா திரும்பி ரீஅரேஞ்ச் பண்ணினேன். இந்த மாதிரி 1க்கு 2 வேலையாக போச்சு. இதுதான் பிரியாணி மசாலா அரைச்சிட்டு வந்தது. ஃப்ளாஷ் லைட்டில் போனால் ஒரு வேறு மாதிரி இருக்குது. ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் அதோடைய ஒரிஜினல் கலர் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெசிபி கண்டிப்பாக கேட்டிங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக பேக் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச லாத்தா பிள்ளைங்க வந்து கொடுத்தாளுங்க.
வேற
என்னடா?
பார்த்துட்டு பீரோல ஒட்டுறது டெக்கரேஷனு.
இல்ல.
வெட்டணுமா?
ஓகே.
அது மட்டும் எடு, வேற எடுக்காத.
அட்டடி வெட்ட முடியுமான்னு தெரியலையே. வாவா வாவ்,
ஒண்ணு அதுனா காமிக்க இதை மட்டும் தான்.
ஏய் சூப்பரா இருக்குடி. கிளேல பண்ணதா? இது என்னது?
அது ரெண்டா ஜோடியா வைக்கிறது.
ஓ
ஃப்ரிட்ஜில் தான் வைப்பிய மேலே எதுலையாவது அங்கே வச்சுக்கிறது.
ஆமா ஆமா.
உனக்கு வெயிட்டு இல்லையே, அது.
எப்போவுமே இந்த பிள்ளைங்க வந்து எனக்கு ஏதாச்சும் கிஃப்ட் தரேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாளுங்க. டியூஷன் படிச்சுட்டு இருக்கும் போதுமே ரொம்ப வந்து கிஃப்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருப்பாளுங்க. ஸோ அதையும் எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்னா முடிச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு சாரியை வந்துட்டு ஓரம் அடிக்க வேண்டியிருந்துச்சு, அதையும் ஓரம் அடிச்சிட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெஹந்தி கிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வேலையோட வேலையாக இது கிட்டத்தட்ட நைட்டு வந்துட்டு 11:30 ஆகிடுச்சி. நான் அப்போ பண்ணிகிட்டு இருந்தேன். கண்டினியூவாக கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே எடுக்கல நான். டே ஃபுல்லாக ரொம்ப வேலையாக போய்ட்டுருந்துச்சி. எங்கள் அம்மாவோட சொன்னாங்க, இதை நான் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு நீ எதுவும் பண்ண வேணாம், உனக்கு உடம்பு முடியாமல் போயிடு அப்படின்னா சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிக்கிட்டேன், அவங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே நானே பேக் பண்ணி வச்சுட்டேன். கிளாஸஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன் நான் குவைத்துக்கு போனதுக்கு அப்புறமா. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி நான் கிட்டு வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ அதுக்கு நான் ஆல்ரெடி வீட்டிலேயே நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீட்டிலே ஆல்ரெடி கிட்டு கொஞ்சம் இருந்ததுனால அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மீதி கிட்டு நமக்கு பத்தலைன்னா நான் இந்தியாவுக்கு சென்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுவேன். கிளாஸஸ் பற்றி என்கொயரி வேணும்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள். Instagram இல்லை வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளாஸ் பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். ப்ராடக்ட் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஃப்ரீயாக.
நெக்ஸ்ட்டு வரக்கூடிய
வரக்கூடிய வீடியோ நான் குவைத் கிளம்புற வீடியோ தான் இருக்கும். கண்டிப்பாக ஸ்டே கனெக்டடாக இருங்க. நம்ம நெக்ஸ்ட் நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.